சீர்காழியை அடுத்த மடவாமேடு கிராமத்தில் அதிகம் கிடைக்கும் மத்தி, சூரை, சீடி வகை மீன்கள் வெளிமாநில ஏற்றுமதியால் நல்ல வருவாய் கிடைப்பதாக மீனவர்கள் மகிழ்ச்சி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த சீர்காழிக்கு உட்பட்ட மடவாமேடு கிராமத்திற்குட்பட்ட மீனவ கிராமத்தில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து அறுபது நாட்கள் கழிந்து மீனவர்கள் கடலுக்கு சென்றனர். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த மடவாமேடு மீனவ கிராமத்தில் பைப்பர் படகு மூலம் கடலுக்கு சென்றனர். மீன் பிடித்து கரை திரும்பிய மீனவர்கள் வலையில் அதிக அளவில் மத்தி, சூரை, சீடி வகை மீன்கள் கிடைத்தது. இம்மீன்களை கேரளாவிற்கு ஏற்றுமதி செய்து வருகின்றனர். ஒரு கிலோ மத்தி ரூபாய் நூற்றி முப்பது, சூரை ரூபாய் இருநூறு, சீடி ரூபாய் நூற்றி இருபதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த மீன்கள் கேரளாவில் உணவிற்காகவும் மீன் எண்ணெய் தயார் செய்யவும் பயன்படுகின்றன. ஒரே படகில் அதிக அளவிலான மத்தி மீன்கள் பிடிபடுகின்றன. இம்மீன்களை டன் கணக்கில் பிளாஸ்டிக் பெட்டிகளில் முறையான ஐஸ் பேக்கிங் செய்து கண்டெய்னர்கள், லாரிகள் மூலம் கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. நாள்தோறும் மடவாமேடு மீன்பிடி தளத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு விற்பனை எடுத்துச் செல்லப்படுகின்றன. ஏற்றுமதியால் நல்ல வருவாய் கிடைப்பதாக மீனவர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.